நமக்கு தரப்பட்டுள்ள முதல் வாசகமானது எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. வாசிக்க நாம் கருத்தோடு கேட்போம்.
கடவுள் இயேசு கிறிஸ்து வழியாக தமக்கு உகந்ததை நம்மில் செய்தருள்வாராக. எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் பதிமூன்று, இறை வார்த்தைகள் பதினைந்து முதல் பதினேழு மற்றும் இருபது முதல் இருபத்தி ஒன்று முடிய. சகோதரர் சகோதரிகளே, இயேசு வழியாக எப்போதும் நாம் கடவுளுக்கு புகழ்ச்சி பலியை செலுத்துவோமாக. அவருடைய பெயரை அறிக்கையிடுவதன் வழியாக நம் உதடுகள் செலுத்தும் காணிக்கையே இப்புகழ்ச்சி பலியாகும். நன்மை செய்யவும் பகிர்ந்து வாழவும் மறவாதீர்கள். இவ்வகை பலிகளே கடவுளுக்கு உகந்தவை. உங்கள் தலைவர்களுக்கு கீழ்ப்படியுங்கள், அவர்களுக்கு பணிந்திருங்கள். அவர்கள் உங்களை பற்றி கணக்கு கொடுக்க வேண்டியிருப்பதால் உங்கள் நலனில் விழிப்பாயிருக்கிறார்கள். இப்பணி அவர்களுக்கு மகிழ்ச்சியுள்ளதாய் இருக்கும்படி நடந்து கொள்ளுங்கள். அவர்களுக்கு மனத்துயர் தராதீர்கள். அவர்களுடைய துயரம் உங்களுக்கு நலம் பயக்காது. என்றுமுள்ள உடன்படிக்கையின் இரத்தத்தால் ஆடுகளின் பெரும் ஆயரான நம் ஆண்டவர் இயேசுவை இறந்தோரிடமிருந்து எழுப்பியவர் அமைதியை அருளும் கடவுளே. அவர் தம் திருவுளத்தை நீங்கள் நிறைவேற்றும்படி எல்லா நன்மையும் செய்வதற்கு உங்களை ஆயத்தப்படுத்தி இயேசு கிறிஸ்து வழியாக தமக்கு உகந்ததை நம்மில் செய்தருள்வாராக. இயேசு கிறிஸ்துவுக்கே என்றென்றும் மாட்சி உரித்தாகுக. ஆமேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் இருபத்தி மூன்று. ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை.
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 ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை. பசும் புல்வெளி மீது என்னை அவர் இளைப்பாறச் செய்வார். அமைதியான நீர்நிலைகளுக்கு என்னை அழைத்துச் செல்வார். அவர் எனக்கு புத்துயிர் அளிப்பார்.
ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை.
அல்லேலூயா, அல்லேலூயா. என் ஆடுகள் எனது குரலுக்கு செவி சாய்க்கின்றனர். எனக்கும் அவற்றை தெரியும், அவையும் என்னை பின்தொடர்கின்றனர் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மார்க் எழுதிய நற்செய்தி ஆறாவது பிரிவு, வாக்குகள் முப்பதிலிருந்து முப்பத்தி நான்கு வரை.
அக்காலத்தில் திருதூதர்கள் இயேசுவிடம் வந்து கூடி தாங்கள் செய்தவை கற்பித்தவை எல்லாம் அவருக்கு தெரியவித்தார்கள். அவர் அவர்களிடம், நீங்கள் பாலை நிலத்தில் இருக்கின்ற தனிமையான ஒரு இடத்திற்கு சென்று சற்று ஓய்வெடுங்கள் என்றார். ஏனெனில் பலர் வருவதும் போவதுமாய் இருந்ததால் உண்பதற்கு கூட அவர்களுக்கு நேரம் கிடைக்கவில்லை. அவ்வாறே அவர்கள் படகேறி பாலை நிலத்தில் உள்ள தனிமையான ஒரு இடத்திற்கு சென்றார்கள். அவர்கள் புறப்பட்டு போவதை மக்கள் பார்த்தார்கள். பலர் அவர்களை இன்னாரென்று தெரிந்து கொண்டு எல்லா நகர்களிலிருந்தும் கால்நடையாகவே கூட்டமாய் ஓடி அவர்களுக்கு முன் அங்கு வந்து சேர்ந்தனர். அவர் கரையில் இறங்கிய போது பெருந்திரளான மக்களை அவர் அங்கு கண்டார். அவர்கள் அத்தனை பேருமே ஆயரில்லாத ஆடுகளைப் போல இருந்ததால் அவர்கள் மீது பரிவு கொண்டு அவர்களுக்கு பலவற்றை கற்பித்தார். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
பொதுக்காலத்தினுடைய நான்காவது வாரத்தினுடைய சனிக்கிழமையாகிய இன்றோடு எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமடலினுடைய பதிமூன்று அத்தியாயங்களையும் இந்த நாட்களிலே நாம் வாசிக்க கேட்டோம். இந்த எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமடலானது யாரால் எழுதப்பட்டது, இதனுடைய ஆசிரியர் யார் என்பது நமக்கு தெரியாத ஒன்றாகவே இன்றும் இருக்கின்றது என்பதுதான் உண்மை. ஆனால் இந்த மடலினுடைய சிறப்பு அம்சமாக கூறப்படுகின்ற ஒரு சில வார்த்தைகளை நாம் பல முறை பலர் வழியாக கேட்டிருக்கின்றோம். தொடக்கத்திலேயே எழுதப்பட்டிருக்கின்ற அற்புதமான ஒரு செய்தி, பற்பல முறைகளிலும் பல்வேறு வகைகளிலும் முற்காலத்தில் இறைவாக்கினர் வாயிலாக நம் முன்னோரிடம் பேசிய கடவுள் நாம் வாழும் இந்த இறுதி நாட்களிலே நம்மிடம் தன் மகனின் வாயிலாகவே பேசியுள்ளார் என்று கூறுகின்ற அந்த தொடக்க வார்த்தையே மிக அற்புதமாயிருக்கின்றது. ஆண்டவர் நம்மோடு இன்றைக்கும் பேசுகின்றார் என்கின்ற இந்த ஒரு நல்ல செய்தி நமக்கு தரப்பட்டிருக்கின்ற ஒரு உண்மை. இதே போல நாம் அறிய பார்க்கின்ற மற்றொரு அற்புதமான ஒரு காரியம், கடவுளினுடைய வார்த்தை எவ்வளவு அற்புதமானது, எவ்வளவு ஆழமானது. அந்த வார்த்தை உயிர் உள்ளது, ஆற்றல் மிக்கது, இரு பக்கமும் கருக்கு வாய்ந்த எந்த வாளினும் கூர்மையானது, ஆன்மாவினுடைய உள்ளாழத்தையும் ஆவியினுடைய உள்ளாழத்தையும் ஊடுருவி பாய்கின்றது என்று சொல்லுகின்ற ஒரு நல்ல வார்த்தையையும் இந்த நூலினுடைய விசேஷமான ஒரு காரியமாய் நாம் பார்க்கின்றோம். அதே போல இந்த நூலிலே நாம் அறிய பார்க்கின்ற மற்றொரு காரியம், தாமே துன்பத்திற்கு ஆளாகி வேதனைப்பட்டதனால் துன்புறுவோருக்கு அவரால் மிக அற்புதமாய் உதவி செய்ய முடிகிறது என்கின்ற இந்த வார்த்தையும் இந்த நூலுக்குரிய ஒரு சிறப்பு அம்சம் என்று நாம் கருதலாம். இதே போல இந்த எபிரேயருக்கு எழுதப்பட்ட நூலிலே நாம் பார்க்கின்றோம், குருக்களாய் தேர்ந்தெடுக்கப்படுகின்றவர்கள் அவர்களுடைய இயலாமையில் தான் தேர்ந்தெடுக்கப்படுகின்றார்கள். வலுவற்றவர்களை அல்ல, வலு குறைந்தவர்களைத்தான், வலு நிலையிலே வல்லமை உள்ள மனிதர்களை அல்ல, வலு குறைந்தவர்களைத்தான் ஆண்டவர் தேர்ந்தெடுத்து தன்னுடைய வல்லமையினால் அவர்களை சிறந்தோங்கச் செய்கின்றார் என்கின்ற ஒரு செய்தியையும் இந்த நூலிலே நாம் வாசிக்க பார்க்கின்றோம். அதே போல இந்த நூலில்தான் நாம் அறிய வேண்டிய மற்றொரு காரியமும் சொல்லப்பட்டிருக்கிறது. பாவத்திற்கு எதிரான போராட்டத்தில் நீங்கள் இரத்தம் சிந்தும் அளவுக்கு துணிந்து நிற்க வேண்டும் என்கின்ற ஒரு அழைப்பையும் இந்த நூலிலே நாம் அறிய பார்க்கின்றோம். அதோடு கூட நாம் பார்க்கின்ற மற்றொரு சிந்தனையாக எழுதப்பட்டிருக்கின்ற வாக்கை இந்த நாட்களிலே நாம் படிக்க பார்த்தோம். பள்ளி அறை மஞ்சம் மாசுறாது இருக்கட்டும், திருமணம் அனைவராலும் பெரிதும் போற்றப்படுவதாக மதிக்கப்படுவதாக இருக்கட்டும் என்று சொல்லுகின்ற ஒரு வார்த்தையையும் இந்த நூலிலே நாம் படிக்க பார்த்தோம். இன்றைக்கு பதிமூன்றாவது அத்தியாயத்தினுடைய இறுதி பகுதியிலே மற்றும் ஒரு செய்தி நமக்கு எழுதப்பட்டிருக்கிறது. உங்களுடைய ஞான தலைவர்களுக்கு நீங்கள் பணிந்திருங்கள், அவர்களுக்கு மன துயர் தராதீர்கள், அவர்களுடைய துயரமோ உங்களுக்கு நலம் பயக்காது, எங்களுக்காக மன்றாடுங்கள் என்று கூறுகின்ற ஒரு வாக்கையும் நாம் இந்த நூலிலே படிக்க பார்க்கின்றோம். இப்படியாய் இந்த பதிமூன்று அத்தியாயத்தினுடைய சார அம்சத்தை பார்க்கின்ற பொழுது மிக அற்புதமான இறை சிந்தனையை, இறை விழுமியங்களை நமக்கு சொல்லித் தருவதாக அமைந்திருப்பதை பார்க்கின்றோம். எனவே இந்த நாட்களிலே பொதுக்காலத்தினுடைய இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது வாரங்களிலே இந்த எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமடலிலிருந்து வாசிக்க கேட்ட இந்த வாசகங்களை உள்வாங்கி அசை போட்டு வாழ்வாக்கி நாமும் சாட்சியாய் மாற இந்த நாளிலே நாம் உறுதி எடுத்துக் கொள்ளுவோம். அன்னை மரியாளும் நமக்காக பரிந்துரைத்து நிறைந்த ஆசீரை பெற்றுக் கொடுப்பார்கள் என்கின்ற அந்த உறுதியான நம்பிக்கையோடு இந்த மடலை தன்னுடைய ஆவியினுடைய வல்லமையினால் நமக்கு தந்து உதவிய இறைவனுக்கு நாம் என்றென்றும் உளமாற நன்றி இறைவா என்று சொல்லி இந்த நாளை போற்றுவோம். இறைவனுடைய மேலான மாட்சிமையை எடுத்துச் சொல்லுவோம். வாழ்வின் வழியாக கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதியுங்கள். ஆமென்.